ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சுரக்காய் கூட்டு செய்யலாம் வாங்க. கழுவி சுரக்காவை தோல் சீவி பொடிசாக அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். பருப்பு பாதியாக வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம தோட்டத்தில் காய்ச்ச மிளகாவை பறிச்சுக்குவோம். நமக்கு மிளகா தேவை, அது போட மூணு மிளகா போதும். போ காஞ்ச மிளகாவும் போடணும். நம்ம தோட்டத்தை மிளகா பக்கத்துலேயே இருக்க பறிச்சுக்கணும். பார்த்தீங்களா? இதில் எந்த பூச்சி மருந்தும் கிடையாது. ஆர்கானிக்காக வளர்த்த மிளகா இது. நான் வந்து ஒரு கிலோ பீக்கங்காய் எடுத்திருக்கேன். அந்த கூட்டுக்கு தேவையான பருப்பு போட்டு எடுத்து போட்டுருக்கேன். நூறு கிராம் பருப்பு தெரிஞ்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு அளவு தெரியும். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச பச்சை மிளகா மூணு மிளகா எடுத்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி பருப்பு வெந்துட்டுருக்கு. இந்த பீர்க்கங்காவை கழுவி அலசி வச்சுருக்கோம், எடுத்து கொட்டிடலாம். ரெண்டு முறை அலசியிருக்கேன். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் பரவாயில்லை. மஞ்சத்தூளும் அதிலே போட்டுட்ருக்கேன். வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். ஒரு நாலு பல்லு தான் போட்டிருக்கேன். வேறு தாளிக்கும் போது போட எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி ஆஃப் வேக்காடு வெந்திருக்கு நம்ம பருப்பு. இப்போது இதை வேக வைக்கலாம். மூடி ஒரு மூடி தேங்காய் தேங்காய் கொர வரப்பாக அரைச்சிக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொதிக்கும் போது இதை கொட்டி போட்டுடணும். மூணு தக்காளி போட்டிருக்கேன் அரிஞ்சு. சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போது நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். மூடி க்ளோஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். வேஸ்ட்டாக போகிற பூண்டு, வெங்காயத்தோல் எல்லாமே இதில் கொட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது ஈவினிங் வரைக்கும் ஊறட்டும். இது இது ஊறினதும் எடுத்து நம்ம செடிங்களுக்கு கொட்டிடலாம். நான் செடிக்கு உரமாகவும் ஆகும், நமக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நம்ம போய் பச்சை மிளகா பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, அது மாதிரி யூஸாக இருக்கும். அது இது மாதிரி போடும் போதே எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுடுங்க. அதுவும் லிக்யூடாக மாறிடும்.
இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துங்க. இது கொஞ்சம் எலசாக இருந்தது தேங்காய், இன்னும் இன்னும் பல பலன்னு வந்திருக்கும். இது இவ்வளோ கொர கொரப்பாக போதும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நூறு கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு போட்டுக்கலாம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் வெந்தயம். ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு, அது வெடிச்சிச்சு. ஒன்று ரெண்டாக தட்டி வச்ச பூண்டு போட்டுக்கலாம். அது நல்லா மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் எண்ணெயில் போட்டு வறுத்துக்கணும். இப்போது காஞ்ச மிளகாய் நாலு காஞ்ச மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். எல்லாமே ஓரளவு ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. பூண்டு மொறு மொறுன்னு ஆகிற லெவல் வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கணும். எல்லாமே சரியாக போச்சு. வெங்காயமும் ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போடலாம். இந்த ஸ்டேஜில் தான் கருவேப்பிலை போடணும். இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது. வாசம் கம கமன்னு தூக்குது. இப்போது இதை தேங்காய் துருவல், அதாவது ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை எடுத்து நல்லா இப்படி வது வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த தேங்காய் பச்சை வாசனை போகணும், போனால் தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ பார்க்கும்போதே எவ்வளோ ஒரு நல்லா இருக்குன்னு பாருங்கள். இது மாதிரி வறுத்துக்கணும். சிம்மில் வச்சுக்கணும், அடி பிடிச்சிக்கும். இப்போ இது தனி கடாயில் வேக வச்சு எடுத்துக்கோம். இது கரெக்டாக வெந்துடுச்சு. இப்போது நம்ம இதை எடுத்து கொட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லா எருக்கும் அடங்குற அளவுக்கு போட்டு கலக்கி விட்டுட்டு இறங்கி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ இது பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து கொட்டிக்க வேண்டியதுதான். வாங்க, இதை எடுத்து கொட்டிக்கலாம்.
சூப்பரான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் நீங்கள் தண் நல்லா கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் கொதித்து வச்சு இறக்கிக்கோங்க. இது இப்படியே வேணும்னாலும் எடுத்து சாப்பிடலாம் உடனே. சுவையான பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கலந்து விடுங்க. இப்போ உப்பெல்லாம் இருக்குதான்னு டே டேஸ்ட் பண்ணி பாருங்கள். என் ஸ்டைலில் பீர்க்கங்காய் கூட்டு ரெடி பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் பீர்க்கங்காய் கூட்டு ரெடி பண்ணிட்டேன். நீங்கள் இப்படி தான் பண்ணுறீங்களா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி தான் செய்கிறதானு நீங்களும் சொல்லுங்கள். இது என்னோடய ஸ்டைல். எனக்கு இப்படி செஞ்சால் தான் செம்ம செம்ம செம்மையாக சாப்பிடுவேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இது. அவ்வளோதான், குளிர வச்சுருந்தோம் அடுப்பை, சரியாக போச்சு. பீர்க்கங்காய் கூட்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது சூப்பராக செஞ்சுருக்கேன் பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம். சூப்பர் சண்டே. இன்றைக்கி வந்து நான்வெஜ்ஜு எதுவுமே செய்யலை, எடுக்கலை. ஏன்னா எப்போ பாரு இந்த நான்வெஜ்ஜே செஞ்சு செஞ்சு ஹெல்த்துக்கு அவ்வளோவா நல்லதில்லை. அதனால் சிம்பிளாக வாரத்தில் ரெண்டு முறை மூணு முறை எடுத்துடுறோம். அதனால் தொடர்ந்து அதையே சாப்பிடக்கூடாது. காய்கறி ச சாப்பிட்டா நல்லதுக்குன்னு சொல்லிட்டு நான் கா இந்த காயே ரெண்டு கிலோ மூணு கிலோ வாங்கிட்டேன். வீட்டாண்டியே வந்தாங்க, அதனால் வாங்கிட்டேன் friends. Okay friends, bye, thank you. Friends and ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உறவுகளே நன்றி, வணக்கம்.